விட்டமின்ஸு, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக உள்ளதுனால இந்த உணவுப் பொருள்கள் மிக மிக முக்கியமான ஒன்று. இது வந்து ஒரு ரெஸ்பிரேட்டரி ஹைஜீன் என்று சொல்லுவோம். ஏன்னா தும்மல் இருமல்ல அந்த காற்றுல கிருமி உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம பேணி பாதுகாக்கும் போது நம்ம நுரையீரல் வந்து. பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் எஸ் ஜெயராமன், நுரையீரலியல் சிறப்பு மருத்துவர். இந்த எபிசோடில் நம்ம நுரையீரல் நலம் எப்படி நம்ம பேணி பாதுகாக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஒரு பத்து டிப்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். முதல்ல முக்கியமான டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து புகைப்பழக்கம், புகை நமக்கு பகை. அந்த புகையில புகை வந்து உள்ளே போகாமல் இருக்க வேண்டும். நமக்கு அசுத்த காற்று, ஏர் பொல்யூஷன், அதில் முக்கியமாக அந்த புகை, தூசு, முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த அலர்ஜென்ஸ், ஒவ்வாமை பொருள்கள் சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் இரிட்டன்ஸ் சொல்லுவோம். அந்த காற்றுல கிருமி உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு முக்கியமாக வந்து மாசு காற்றை சுவாசிக்கக்கூடாது, புகைப்பழக்கம் இல்லாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். இது மிக முக்கியமான ஒன்று. நுரையீரலை வலுவடை செய்வதற்கு மூச்சு பயிற்சிகள், உடற்பயிற்சி, சாதாரண நடைப்பயிற்சி, நீச்சல் பயிற்சி, பிராணாயாம பயிற்சி, இது மிக முக்கியமான ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா உணவுகள் பார்த்தீங்கன்னா புரத உணவுகள், பால், பருப்பு, கீரை வகைகள், காய்கறிகள், இதில் வந்து விட்டமின்ஸு, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக உள்ளதுனால இந்த உணவுப் பொருள்கள் மிக மிக முக்கியமான ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர் சிகிச்சை மிக மிக அவசியம். ஏன்னா நாள்பட்ட வியாதிகளுக்கு தொடர் சிகிச்சை மிக மிக அவசியம். இப்போ ஆஸ்மா இருக்குது, அவங்க பஃப் ரெகுலராக யூஸ் பண்ணுறாங்க, அவங்களுக்கு அந்த பஃப் வந்து ரெகுலராக கண்டிப்பாக பண்ணணும். மருத்துவ ஆலோசனையின்றி அவங்க நிப்பாட்டக்கூடாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது டிசிப்ளின், ஹைஜீன் என்று சொல்லுவோம். ஹைஜீன் அப்படின்னா ஒரு சுகாதாரம். ரெஸ்பிரேட்டரி ஹைஜீன், ரெஸ்பிரேட்டரி ஹைஜீன் அப்படின்னா இருமல் தும்மல் வரும்போது நம்ம வாயில் வந்து மூக்கு வந்து துணி வச்சு மூடிக்கணும், இல்லை கை வச்சு இப்படி மூடிட்டு தான் நம்ம தும்மணும் இருமணும். அப்போ தான் மற்றவங்களுக்கு போகாமல் இருக்கும். இது வந்து ஒரு ரெஸ்பிரேட்டரி ஹைஜீன் என்று சொல்லுவோம். ஏன்னா தும்மல் இருமல்ல அந்த கிருமி இருந்தால் மற்றவங்களுக்கு பரவக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இது ஒரு முக்கியமான ஒரு ரெஸ்பிரேட்டரி ஹைஜீன் அப்படிங்கிறது. இன்னொன்று வந்து ஸ்லீப் ஹைஜீன், தூக்கம். தூக்கத்துக்கும் இந்த சுவாசத்துக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. நல்லா தூங்கினாதான் நமக்கு காலையில் புத்துணர்ச்சியாக இருக்க முடியும். ஆகவே இந்த உறக்கம் மிக முக்கியமான ஒன்று. நாள் ஒன்றுக்கு எட்டு மணி நேரம் நாம் நன்றாக உறங்க வேண்டும். எந்த விதமான தங்கு தடையின்றி தூங்க வேண்டும். காலையில் எழுந்திரிச்சோன்னா ஃப்ரெஷ்ஷாக நம்ம புத்துணர்ச்சியாக ஃபீல் பண்ணணும். அது நல்ல தூக்கம். ஸோ ஸ்லீப் ஹைஜீன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கரெக்டான நேரத்துக்கு படுக்கைக்கு போயிட்டு கரெக்டான நேரத்துக்கு எந்திரிக்கணும். அப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நுரையீரல் நோய் தொற்று வராமல் இருப்பதற்கு தடுப்பு ஊசிகள் உள்ளன. தடுப்பு ஊசிகள் வந்து தவறாமல் அனைவரும் கண்டிப்பாக ஆண்டுதோறும் இந்த ஃப்ளூ தடுப்பூசி எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றும் வந்து நிமோனியா தடுப்பூசியை ஒன்ஸ் லைஃப் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றும் வந்து அடிக்கடி டிராவல் பண்ணுறது, நிறைய கூட்டங்கள் கூடுற இடத்துக்கு போனீங்கன்னா நோய் தொற்று வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அந்த நோய் தொற்று வந்துவிட்டால் அவங்களுக்கு நிமோனியா ஏற்பட்டு உயிரிழப்பு கூட ஏற்படும். ஆகவே அந்த கூட்டமான இடங்களுக்கு செல்லும் போது பாதுகாப்பாக செல்ல வேண்டும். முகக்கவசம் அணிந்து செல்லலாம். தனி மனித இடைவெளி, நம்ம இதெல்லாம் அந்த கோவிட் டயத்தில் நம்ம கேட்டிருப்போம். அது எல்லா நுரையீரல் வியாதிகளுக்குமே பொருந்தும். டிபி வியாதி, நிமோனியா வியாதி எல்லாத்துக்குமே பொருந்தும். ப்ராப்பர் செக்கப், ஹெல்த் செக்கப் ரொம்ப முக்கியம். பீரியாடிக்கலாக வந்து டாக்டர் அணுகி நுரையீரல் செயல்திறன், எக்ஸ்ரே, இரத்த பரிசோதனை கண்டிப்பாக செய்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி நம்ம பேணி பாதுகாக்கும் போது நம்ம நுரையீரல் வந்து நல்ல வளமாக இருக்கும். இந்த எபிசோடில் நம்ம நுரையீரல் நலத்தை பேணி பாதுகாப்பது எப்படி என்று நான் வந்து டிப்ஸ் சொல்லியிருக்கேன். அடுத்த எபிசோடில் வந்து நான் வேற ஒரு தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். பூங்காற்று, இது நாளைய நல் வாழ்விற்கான வழிகாட்டி. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை பார்ப்பதற்கு பூங்காற்று யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.